மும்பைக்கும் லக்னோவுக்கும் இன்னைக்கு மேட்ச் நடக்க இருக்கு. தொடர்ந்து ரோஹித் சர்மாவை அவமானப்படுத்துறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. லாஸ்டா ஒரு மேட்ச் வந்து மும்பை ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க, லக்னோ பொறுத்தளவு தோத்துட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிள் அடிப்படையில் இவங்க ஆறு இவங்க ஏழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமமாக தான் இருக்காங்க. நெட் ரன் ரேட் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. கடப்பாறை அணி இன்னைக்கு என்ன பண்ண போகுது, லக்னோவில் போயிட்டு விளையாட போறாங்க. லக்னோவில் இன்னைக்கு வந்துட்டும் மும்பை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா சஞ்சய் கோயங்கா விடவே மாட்டார், ரிஷப் பண்ட்டை புரட்டி எடுத்துருவாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிக்வஸ்ட் வச்சுட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மும்பையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து சென்னை அணியில் அது தோக்க வேண்டிய மேட்சாக கிடையாது, ஜெயிக்க வேண்டிய மேட்ச்சு. ஏன்னா அந்த அளவு வந்து சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவன் அப்படி இருந்துச்சு. அப்படி இருக்கும்போதே ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் ஒரு சில மாறுதல்கள் இல்லாதனால பார்த்தீங்கன்னா தோத்துட்டாங்க. அப்புறம் செகண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து தோத்தாங்க. மூணாவது மேட்ச் எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளில் வந்து இறங்குனாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களோட சொந்த மண்ணுக்கு போயிட்டு சூப்பராகவே விளையாண்டு மும்பையில் போயிட்டு ஜெயிச்சிட்டாங்க. கேகேஆரை வந்து டிஃபெண்டிங் சாம்பியனா இருங்கடா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக இருந்துச்சு. டீம் வந்து அழகாவே செட் ஆயிருந்துச்சு. ஆனால் இந்த பிச்சை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சூப்பரான பிச் அப்படின்னு சொல்லலாம்னு எனக்கு வந்து ஆசை. ஸ்பின்னுக்கு வந்து அதிக விக்கெட்டுகளும் எடுத்திருக்கு. பேட்டிங் பிச் வேற, ஆவரேஜாக ஒரு நூற்றி எண்பது வரைக்கும் கண்டிப்பாகவே அடிச்சிடலாம், சூப்பரான பிச்சு. ஆனால் இதில் வந்து மும்பையோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். லக்னோவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முன்னாடியே வந்து பவுலிங்ல நிறைய குறைகள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் தாக்கல் பண்ணி வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்த வந்து கொண்டு வந்தாங்க. அவங்களும் வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்றாங்க. என்னையாடா அன்சோல்டு பண்றீங்க, உங்களுக்கு இருக்குடா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவருமே நல்லாவே பண்ணிட்டு இருக்காரு. சர்துல் தாக்கூர் வந்து விக்கெட்டுகளையுமே எடுத்துக்கிட்டு இருக்காரு. ரவி பிஷ்னாயை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நல்லா போடுறாரு, திடீர்னு ஓவர் கிழிஞ்சு போயிருது. பிரின்ஸ் யாதவ், திதிக் விஜய் அப்படின்ற மாதிரி ஒருத்தர்லாம் இருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா திக்ஸ் யாதவ்னு நினைக்கிறேன், அவர் பேர் சரியா தெரியல. போன மேட்ச்ல கூட பார்த்தீங்கன்னா டி பாயிண்ட் வாங்கிட்டு போனாரு. அதனால அவருமே வந்து மிரட்ட காத்திருக்காரு. அப்படியே நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா மும்பை அணியில வந்து சூப்பராகவே பிளேயிங் லெவன் இருக்கு. இது எப்படி கொண்டு போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. தொடர்ந்து வந்து ரோஹித் சர்மா வந்து சப்ஸ்டியூட்டாவே உட்கார்ந்து இருக்காங்க, இம்பாக்ட் பிளேயராகவே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவே ரொம்பவே வந்து ரோஹித் ஃபேன்ஸுக்கு வருத்தமா இருக்கு. நீங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க, ஏதாச்சும் ஒரு பிளேயர் வந்து தொடர்ந்து மூணு மேட்ச் விளையாடாம இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா, இப்படி ஒரு ஃபார்ம்ல இருந்தாங்கன்னா கண்டிப்பா யாராவுமே வந்து டீம்ல வச்சுக்கவே மாட்டாங்க, கண்டிப்பா இன்னொரு ஆளை வந்து எடுத்துருவாங்க. ஆனா ரோஹித் சர்மா அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் டீம் மேனேஜ்மெண்டா இருக்கட்டும் எல்லாரும் வந்து மீண்டும் மீண்டும் வந்து அவரை இது பண்றாங்க. என்னதான் சாம்பியன்ஸ் ட்ராஃபி, வேர்ல்டு கப்லாம் வாங்கி கொடுத்திருந்தாலும் ஐபிஎல்ல பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு சில மேட்ச் விளையாடுறாரு, ஒரு சில மேட்ச் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸா நிக்காம பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு போயிட்டு இருக்காரு. அந்த சப்ஸ்டியூட்டா வர்றது கூட பார்த்தீங்கன்னா அவரோட ஓன் முடிவு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நடுநாள்ல பார்க்கும்போது பிரேக்ல எல்லாம் வந்துட்டு சஜஷன் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, அதுவுமே டீம் வந்து எடுத்துக்கிறாங்க. அதோட அவரோட ஓன் டிசிஷன்னால தான் பார்த்தீங்கன்னா இதுவும் உட்காந்துருக்காரு. இந்த மேட்சும் வந்து சப்ஸ்டியூட்டாக இருக்குது, இம்பாக்ட் பிளேயராக வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு மாதிரி நான் சொல்லுவேன். ஓப்பனிங்கை பொறுத்தளவுக்கும் நம்ம ரோஹித் அண்ட் ரியான் ரிக்கில்டன் இவங்க தான் வருவாங்க. ஒன் டவுனை பொறுத்தவரை will Jacks இடம் தான் எனக்கு வந்து கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்குது. ஏன்னா வந்து போட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வீடியோலாம் பார்க்கும்போது ஒருவேளை ஒரு ஒரு ஆல்ரவுண்டரு செம்மையாக பவுலிங் பண்ணுவார், சூப்பராக பேட்டிங் பண்ணுவார், ஒருவேளை அவரை கொண்டு வருவாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அவரை மட்டும் தான் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து வில் ஜாக்ஸை உட்கார வச்சுட்டு அவரை கொண்டு வரதுக்கு வாய்ப்பு கூட இருக்குது. கண்டிப்பாக வந்து திலக் வர்மாவும் சரி ஸ்கையும் சரி செம்மைய கேமியோவாக இருந்தாலும் கொடுக்கப்பட்ட ரன்களை வந்து வேற லெவல், அது கொடுக்கப்பட்ட ஓவர்களில் வந்து எவ்வளோ ரன்களை தேத்த முடியுமோ ரெண்டு பேருமே வேற லெவலில் தேத்துறாங்க. அதனால அவங்க வந்து மிடில் ஆர்டர் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கு. சாட்னர் வந்து அவருமே வந்து பவுலிங்கில் வந்து நல்லா தான் பண்ணுறாரு. ஒரு சில ஃபோர் அந்த மாதிரி குரூசியல் ரன் தேற்ற முடியும் அப்படின்னா அவருமே கண்டிப்பாகவே தேத்துவார். அதில் பேட்டிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே இல்லை. ரமன்தீப் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து பர்ஃபார்ம் பண்ணார், இன்னும் கொஞ்சம் அடித்தார் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அவருக்கு பார்த்தீங்கன்னா பவுலிங்கும் அந்தளவுக்கு கொடுக்குறது கிடையாது. ஆனால் அவர் கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்ணா அப்படின்னா டீமுக்கு இன்னுமே பலமாக இருக்கும். ஹர்திக் பாண்டியா பொறுத்தளவு கிளைமேக்ஸில் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருப்பார் முன்னாடியெல்லாம். இப்போ அந்த பழைய ஹர்திக் பாண்டியாவை பார்க்கவே முடியல. போன மேட்ச்சில் வந்து இடம் கிடைக்கல, ஆனால் விக்கெட்டை எடுத்திருந்தாரு, அதுங்களே மேட்சை முடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் எதுவும் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஹர்திக் பாண்டியா வரைக்கும் விக்கெட் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் வந்து ஹர்திக் பாண்டியா கண்டிப்பாக நல்லா ஆடி ஆகணும். இதில் பார்த்தீங்கன்னா பவுலிங்கை பொறுத்தளவு வந்து அஸ்வினி குமார் கண்டிப்பாக இடம் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதுக்காக இது ஸ்பின் பிச்சு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து விக்னேஷ் புத்தூர் இதில் இடம் பெறுவார். ட்ரெண்ட் போல்ட் அண்டு தீபக் சகர் இவங்க ரெண்டு பேரும் பவர் பிளே அண்டு பார்த்தீங்கன்னா டெத் ஓவரில் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால வந்து அது பிரச்சனையே கிடையாது. பவுலிங்கை பொறுத்தளவு சூப்பராகவே இருக்குது. அதனால டீமாக பார்க்கும்போது செட்டில்டாக இருக்குது மும்பையை பொறுத்தளவு. அப்படியே நம்ம வந்து லக்னோ அணிக்கு போனோம் அப்படின்னா இருபத்தேழு கோடி போட்டு எடுத்தனால அந்த ப்ரெஷர் வந்து இன்னுமே வந்து ரிஷப் பண்ட்டுக்கு தொடருது. இது வந்து நான் ரிஷப் பண்ட் மேலே கொஞ்சம் கூட குறைய நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா சமீபத்திய ஃபார்ம் எல்லாமே நம்ம பார்க்குறோம். சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வா வாய்ப்பே கிடைக்கல. அவராக கேஎல் ராகுலான்னு பார்க்கும்போது நான் கேஎல் ராகுலை தான் சஜஸ்ட் பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது ரீசெண்டாக வந்து நெட்ல எல்லாம் நல்லா தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு, நல்லா வராரு. இருந்தாலும் அந்த ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ரொம்பவே இதாக இருக்கனால அந்த இருபத்தேழு கோடி இருபத்தேழு கோடி இவர் வேற என்ன சொல்லுவாரோ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பயத்திலே வந்து டக்கு டக்குன்னு அவுட் ஆகிட்டு போயிடுறாரு. ரோஹித் சர்மா மாதிரி அவரும் பார்த்தீங்கன்னா இன்ஃபார்மில் தான் இருக்காரு. அவரோட ஃபார்முக்கு வரணும் அப்படின்ற மாதிரி இந்த மேட்ச்ல வந்து ட்ரை பண்ணுவார். ஹெட் டு ஹெட்ல பார்த்தீங்கன்னா ஐந்து முறை வந்து லக்னோ அணிகள் தான் ஜெயிச்சிருக்கு. எனக்கு ஹெட் டு ஹெட்ல வந்து இதே இல்லை, ஏன்னா போன தடவை ஒரு டீம் இருந்திருக்கும், இந்த தடவை ஒரு டீம் இருந்திருக்கும். அதனால இந்த தடவை அந்த ப்ரெஷர்லாம் விடாமல் ஆடினாரு அப்படின்னா கொஞ்சம் ரன்களை தேத்துறான். அதனால அவரோட இடம் வந்து எனக்கு ரொம்பவே வந்து சர்ப்ரைஸாக இருக்கு. அவர் மாற்றி கூட ஆடலாம். அவர் வந்து பின்னாடி கூட வந்துட்டு அப்துல் சமத்தை கூட முன்னாடி அனுப்பிச்சாரு அப்படின்னா இன்னும் கூட ரன்கள் வந்து தெரியும், ஹிட்டராக இருப்பார் கண்டிப்பாக வந்து. ஆனால் அவர் கொஞ்சம் முன்னாடி வராமல் கொஞ்சம் பின்னாடி வரலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஓப்பனிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மார்ஷ் இருக்காரு, அதுக்கப்புறமேட்டு ஆடம் மார்க்கம் இருக்காரு, நிக்கோலஸ் பூரான், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து ரன்களை தேத்தி கொடுக்குறாங்க. அப்புறம் ஆயுஷ் படோரியும் பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டராக செம்மையாகவே கலக்கிறாரு. ஆனால் பேட்டிங்கை பொறுத்தளவு அவங்களுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பூரானே போதும், அவரே பூரா ரன்னே அடிச்சுட்டு போயிடுறாரு. அதனால வந்து எந்த ஒரு குறையுமே இல்லை. பவுலிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்ம ரவி பிஷ்னாய் மட்டும் அப்பப்போ ஓவர் கிழிஞ்சிருது. சர்துல் தாக்கூர் நல்லாவே போட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால வந்து அவங்களுக்கு பவுலிங்கில் வந்து கொஞ்சம் குறையா இருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு இன்ஜுரி இந்த மாதிரிலாம் ஆச்சு. அதனால வந்து கொஞ்சம் பேக் எண்டில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அதனால பவுலிங்கை பொறுத்தளவு இவங்க எல்லாருமே சைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஓவர் கிளியாமல் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா வந்து மும்பை அணியோட ரன்னை வந்து கட்டுப்படுத்தலாம். யார் டாஸை ஜெயிச்சாலும் கண்டிப்பாக எடுக்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் பேட்டிங்கில் பவுலிங் பால் போட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுப்பாங்க. மும்பை அணி பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் பால் போட்டுறோம், எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ரன்களை ஒரு நூற்றி எழுபது நூற்றி எண்பதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம பிபி கேஸ் வந்து க ஸ்ட்ரே செய்கிற வந்து கட்டினார்லாம் அந்த மாதிரி கட்டணும் அப்படின்ற மாதிரி பார்ப்பாரு. சப்போஸ் அவர் டாஸை விட்டாரு அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா ரன்களை ஒரு இரநூறுக்கு மேலே அடித்து வந்து ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற ஒரு இலக்கை வந்து அடைவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா லக்னோ வந்து தொடர்ந்து வந்து போன மேட்ச் தோற்றுருக்காங்க, ஃபஸ்ட்டு மேட்ச்சு தோற்றுருக்காங்க, ஒரு மேட்ச் மட்டும் தான் ஜெயிச்சிருக்காங்க, அதுவும் எட்ஜில் தான் ஜெயிச்சாங்க. அதனால் வெறித்தனமாக விளையாடணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. மும்பையை பொறுத்தளவு நம்ம கண்டினியூஸாக ஜெயிச்சுக்கிட்டே போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவங்களுமே எடுப்பாங்க. மும்பை ஜெயிக்கிறத பாசிபிள் அதிகமாக தான் இருக்குது. நான் ஏன் ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுக்குறேன் அப்படின்னா, ஐபிஎல்ல எதையுமே ப்ரெடிக்டே பண்ணவே முடியல. ஒரு டீம் மொக்கையாக இருக்க மாதிரி இருக்கும், அந்த டீம் வந்து டப்புன்னு ஜெயிச்சுட்டு போயிடுது. பலமாக இருக்கும் ஆர்சிபி பார்த்தீங்கன்னா டப்புன்னு வந்து தோத்துட்டு போயிடுது. கடப்பாராணின்னு சொல்லி எஸ்ஆர்ஹெச் சொல்லுவோம், மூன்று மேட்ச் கண்டினியூஸாக தோல்வி. அவங்களோட தோல்வி காரணம் முன்னாடி என்ன சொல்லியிருந்தேன், கதை பேட்டிங் லைனப் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா பவுலர்ஸ் ஒருத்த கூட இல்லை. அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. காவி அக்கா தான் உட்காந்து யோசிக்கணும். மிடில் எதுவும் யாருக்கும் இன்ஜுரி ஆச்சு அப்படின்னா ரீப்ளேஸ்மெண்ட் யாரும் பண்ணலாம், ஆனால் எதுவும் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் எம்ஐயோட பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அது மட்டும் லக்னோவோட பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு யார் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுதோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.